சரித்திரத்தில் இன்று, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் டிராஃபிக் லைட் லான்ச் எங்க எப்படி என்னன்னா, லண்டனுடைய ஸ்ட்ரீட்ஸில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இதே நாள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு முதல் டிராஃபிக் லைட் நிறுவப்பட்டுள்ளது. பட் ஏதோ ஒரு கேஸ் லீக் கோளாறால அந்த ஃபர்ஸ்ட் டிராஃபிக் லைட் வந்து வெடிச்சு செதறி இருக்கு. அதுக்கப்புறமா சரி பண்ணியிருக்கிறாங்க. சரித்திரத்தில் இன்று hollywood நடிகர் ப்ரூஸ் வில்லிஸுக்கு ஏதோ இல்னஸ், அவருக்கு உடல்நல குறைவு. என்ன உடல்நல குறைவு அப்படின்னு பார்த்தா அது வந்து அஃபாசியா அண்ட் டிமென்ஷியா அப்படிங்கிற ஒரு memory loss kind of Alzheimer kind of disease. Okay, who is Bruce Willis? hollywood ல நிறைய நைன்டிஸ் டேஸ் அண்ட் காலங்களில் நிறைய ஆக்ஷன் ஹீரோஸ் இருந்தாங்க. இப்போ சில்வஸ்டர் ஸ்டாலோன், அர்னால்ட் ஸ்வார்ஸ்நேகர்லாம் மசில் மூலமாக வந்து ஆக்ஷன் பண்ணிட்டு இருந்தா, ப்ரூஸ் வில்லிஸ் வந்து ஒரு காமன் மேன் ஃபைட் பண்ணால் எப்படி ஃபைட் பண்ணுவாங்கிறத நகைச்சுவை கலந்து ஒரு ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரிண்ட் அடிச்சுலாம் இந்த டை ஹார்டு, ஆர்மேக்டன், அப்புறமா நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து பிறந்த அவங்களுக்கு பிறந்த பையன் மனோஜ் நைட் ஷியாமலன் அமெரிக்காவால், அவருக்கு இப்போ எடுத்த த சிக்ஸ்த் சென்ஸ், இந்த படங்கள்லாம் ப்ரூஸ் வில்லிஸை நம்ம நிறையவே என்ஜாய் பண்ணியிருந்திருப்போம். பட் ப்ரூஸ் வில்லிஸுக்கு இப்போ இந்த memory loss kind aphasia and dementia disease வந்தனால அவர் வந்து அனேபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் அதர்ஸ், மற்றவங்க என்ன சொல்கிறாங்கிறத புரிஞ்சிக்க முடியலையா, and also unable to express feelings, நான் என்ன ஃபீல் பண்ணுறங்கிறது கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. நிறைய கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்களாம். அண்ட் அது இல்லாமல் வந்து அது என்னது பர்சனாலிட்டி சேஞ்சுங்கிறாங்க. அதுக்காக வந்து இந்த மல்டி ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, அம்பி அண்ணினா மாறுறது, மில்லி உள்ளே போனால் கில்லி வெளியில் வருவாண்டா, அந்த மாதிரிலாம் பர்சனாலிட்டி சேஞ்ச் கிடையாது. இது வந்து நல்லா ஹாப்பியாக நல்லா இருந்தாருங்க, இப்போ கொஞ்சம் உம்முன்னு உருன்னு ஆயிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரியான பர்சனாலிட்டி சேஞ்சஸ்லாம் அவருக்குள்ள இந்த இல்னஸால் வந்திருக்கு. இதனால் அவங்களுடைய எக்ஸ் ஒய்ஃப் டெமி மோர் வந்து ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாங்க. டெமி மோரும் ஆக்ட்ரஸ் தான். அவங்களுடைய மூவிஸும் நிறைய நம்ம பார்த்துருப்போம். கோஸ்ட்னு ஒரு படம் பெரிய ஹிட்டு அப்போ நைன்டி த்ரீ நைன்டி ஃபோரில். அது நம்ம ஊரில் கூட நிறைய இது மொழி மாற்றங்கள் பண்ணாங்க. அது அது என்னது நைனான்னு ஒரு படம்லாம் நம்ம ஊரில் எடுத்திருப்பாங்க, ஜெயராம் வடிவேலெல்லாம் வச்சு. ஓகே, பட் அவங்களுடைய படம் கூட இப்போ த சப்ஸ்டன்ஸ்னு ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அது பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்சிருக்கு. Because அது சட்டரிக்கல் ஹாரர் ஃபிலிம் அப்படிங்கிறாங்க. ஆஸ்காருக்கெல்லாம் வந்து நாமினேட் ஆவாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அவங்க அவங்களுடைய மன வருத்தம் வந்து எப்படி ரிக்ரெட்டை வந்து எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவர் வந்து என்னதான் வியாதியில் இப்போ இருந்தாலும் அஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து அவர் ஒரு தகப்பன், அதனால அவர் நிறைய கோல்டன் மூமெண்ட்ஸ் எங்ககிட்ட அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாரும் சொல்கிற மாதிரி நாமளும் அவருக்கு வந்து இந்த டிசீஸ்லாம் க்யூர் ஆகுமா என்னன்னு தெரியாது. But get well soon mister Bruce Willis. அவருக்கு வந்து அறுபத்தொம்போது வயதாகுது.
Let him enjoy his peaceful rest of life. தமிழக குடும்ப நல நீதிமன்றங்களில் முப்பத்தி மூன்றாயிரம் வழக்குகள் தேக்கம். பார்த்தீங்களா, நம்ம சொசைட்டி எதை நோக்கி போயிட்டுருக்குறோம்னு, அழிவை நோக்கி போயிட்டுருக்குறோம். Okay, coming to the point. இந்த வழக்குகள் எல்லாமே எது ரிலேட்டடாக இருக்கும்னா விவாகரத்து, இல்லாட்டி ஜீவனாம்சம், இல்லாட்டி எங்கள் ரெண்டு குடும்பம் சேர்த்து வைங்க, ஒற்றுமையாக்கி விடுங்க, இல்லாட்டி பரஸ்பர விவாகரத்து, இது ரிலேட்டடாக தான் வருதான். அண்டு இதுவே இதுவாரம் வந்து சென்னையில் வந்து நாலே நாலு குடும்ப நல நீதிமன்றம் தான் இந்த எட்டாக மாற்றிருக்கிறாங்களாம். ஏன்னா கடந்த பத்து வருடங்களில் ஜென்ரலாக வர வழக்குகளை விட, ஐ மீன் இந்த மாதிரி வர குடும்ப நல வழக்குகள் வந்து டபுள் ட்ரிபிள் ஆயிருச்சாம். சரி, என்னதான் அதான் அது வந்து விசாரிக்கும் போது இந்த ஜோசியம், ஜாதகம், அப்புறம் உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, ஏரியா எல்லாத்தையும் விசாரித்து அதுக்கப்புறமா பல லட்சங்கள் கடனை வாங்கி அண்டு எல்லா உறவினர்களையும் அழைச்சி திருமணம் பண்ணி இவங்க வச்சா ஒரு வாரத்துலலாம் சில ஜோடிகள் வந்து பிச்சுக்கிட்டு போகுதுங்களாம். இது எதனால், ஏன் ஏதுன்னு வந்து சில மூத்த வழக்கறிஞர்கள் சொல்லும் போது, இப்போ இந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து இண்டிபெண்ட் உமனாக ஆயிட்டாங்க. ஸோ அவங்க வந்து சுதந்திரமும் ஆடம்பரமும் எதிர்பார்க்குறாங்க. இந்த இரண்டையும் எதிர்பார்த்து அவங்க சந்தோஷமாக ஜாலியாக ஆடணுங்கிறனால போய் நிறைய பெண்கள் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சுக்கிறாங்களாம். அண்ட் ஆல்சோ இந்த செலிப்ரிட்டிஸ் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்களுடைய அந்த திருமண வாழ்க்கை வந்து இவங்க இதுக்கு வந்து பிரதிபலிக்குதான். என்னடா இவ்வளோ பணம் வேணும், காசு பணம் எல்லாம் வச்சிருக்கிற அவங்களே வந்து டிவோர்ஸ் பண்ணும்போது நாங்கள் ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து கெட்டு போகிறாங்களாம். ஐயா ராசாக்களா, நீங்கள் செலிப்ரிட்டிஸுங்களா, ஏதாவது இந்த ஏஆர் ரஹ்மான், தனுஷ், ஜெயம் ரவி ஜி, நீங்கள்லாம் இது பண்ணுறீங்கன்னா, விவாகரத்தை வாங்குறீங்கன்னா அமுக்கமாக அமைதியாக வாங்கிட்டு போங்க ராஜாக்களா. உங்களை பார்த்து இங்கே பல குடும்பங்கள் நாசமாக போகுதான். Anyhow, coming back to the point, இப்படி ஆடம்பர வாழ்க்கையும் சுதந்திரமும் எதிர்பார்க்குறாங்க பெண்கள். அண்டு இல்லாட்டி சில குடும்பங்களில் வந்து கணவன்மார்கள் வந்து நிறைய மது அருந்துட்டு வந்து நிறையா தொல்லை கொடுக்குறாங்களாம். இல்லாட்டினா வந்து சில கணவன்மார்கள் நிறைய சந்தேகப்படுகிறாங்களாம் ரொம்ப அந்த பெண் மீது. ஸோ இது அப்புறமா சில பெண்கள் வந்து இந்த கணவனையும் அந்த கணவன் குடும்பத்தையும் பழி வாங்கியே தீர்வுங்கிறதுக்காக பொய் வழக்கெல்லாம் வேற போடுறாங்களாம். ஸோ இந்த மாதிரி வர வழக்குகளை இவங்க விசாரித்து அனுப்புகிறாங்க. But whatever it is, அவங்க சொல்கிற ரீசன் வந்து என்னென்னா, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. பட் இந்த காலத்தில் வந்து ப்ரைவசி ப்ரைவசின்னு அவன் அவன் வந்து மொபைல் ஃபோன்லேயே வந்து தனிமைப்படுத்தப்படுறானுங்க. இதுலேயே நிறைய குற்றங்கள் வருது. அது இல்லாமல் வந்து இந்த பழைய ஆண் நண்பர்கள் இல்லை கல்லூரி நண்பர்கள் இவங்க கூடலாம் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் இவங்க நிப்பாட்டினாவே குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் நின்றும். நீங்கள் என்ன வேணாலும் நண்பராக நினச்சிட்டு இருக்கலாம், பட் உங்கள் வீட்டில் இருக்கிற பார்ட்னர் அது தவறாக தான் கண்ணோட்டத்தில் தான் பார்க்க கூடும் அப்படின்லாம் ஒரு ரீசன் வந்து அந்த மூத்த வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. அதான் ஃபைனல் இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் விவாகரத்து டிவோர்ஸ் வந்து அதுக்கு வந்து இது கிடையாது, சொல்யூஷன் கிடையாது. பேசி, ஏன்னா அந்த குழந்தைகள் அண்ட் உங்களுக்காகவும் உங்களுடைய ஃப்யூச்சருக்காகவும் சேர்ந்து சந்தோஷமாக வாழுங்கன்றாங்க. சரி, எவ்வளோ வழக்குகள் இதில் ரிஜிஸ்டர் ஆகிருக்குன்னா, இந்த முப்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி பதிமூணு வழக்குகள் இருக்குல்ல, அதில் இந்த வருடம் மட்டுமே ரிஜிஸ்டர் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் ரிஜிஸ்டர் ஆகிருக்கிறது வந்து பதினேழாயிரத்தி அறநூற்றி முப்பத்தெட்டு வழக்குகள்.
இந்த வருடத்தில் மட்டும் தீர்ப்பு சொன்ன வழக்குகளுடைய எண்ணிக்கை வந்து பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பது வழக்குகளாம். சொல்வதற்கு ஒன்றுமில்லை, அனைவரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழுங்கள். த லிங்கன் லாயர் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்த கோர்ட் ரூம் த்ரில்லர் ட்ராமா movie, ஓகேங்களா. இதை நான் ஆல்ரெடி பார்த்துருந்தாலும் பட் சமீபத்தில் நான் ஜுரார் டூ கிளின்ட் ஈஸ்ட்வுட் டைரக்ஷனில் வந்து கோர்ட் ரூம் த்ரில்லர் பார்த்தனால நம்ம மைண்ட் வந்து கைண்ட் ஆஃப் ஒரு ஜானர் பார்த்தா அதே மாதிரி ஜானரையே பார்க்க வைக்கிற மாதிரியே கொஞ்ச நாளைக்கு இருக்கும். ஸோ அதனால் ஆல்ரெடி ஃபைவ் சிக்ஸ் டைம்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்த படம் லிங்கன் லாயர் நான் பார்த்துருந்தாலும் மறுபடியும் எடுத்து போட்டு பார்த்தேன். அண்ட் ஆல்சோ எனக்கு அந்த ஆக்டர் ரொம்ப பிடிக்கும். அவர் ஆஸ்கார் வின்னர் மேத்யூ மெக்கானிக்கி ரொம்ப நல்லா ஜா சூப்பராக பண்ணுவாப்புல. ஸோ அதனால் இந்த படத்தை என்ஜாய் பண்ணேன். அண்ட் ஆல்சோ டைரக்டர் பிராட் ஃபார்மன் அவருடைய இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் டைரக்ஷன் எல்லாமே. அண்டு இது நம்ம ஊர்லேயே வந்து நிறைய கோர்ட் ரூம் மூவிஸ்லாம் இருக்குது. நான் தான் கேஸ் கொடு அண்டு நேரு ஜனா இந்த மாதிரி மலையாள படங்கள், நம்ம ஊரில் நேர்கொண்ட பார்வை, மனிதன், ஜெய்பீம் இந்த மாதிரி படங்கள்லாம் இருக்கனால கோர்ட் ரூம் மூவிஸ் வந்து என்ஜாய் பண்ணுறவங்க இந்த மூவியை உண்மையாலுமே ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படி இந்த படம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த லிங்கன் லாயர் நாவல் பேஸ் பண்ணி தானே வந்தது. ஸோ இந்த லிங்கன் லாயர் வந்து வெப் சீரிஸாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ரெண்டு சீசன் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ நான் இன்னும் அந்த வெப் சீரிஸ் பார்க்கல, நீங்களும் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதை எல்லாருமே நம்ம பார்க்கலான்னு ஒரு சஜஷன். தமிழகத்தில் சட்டசபை இன்று கூடுகிறது. டங்ஸ்டன் சுரங்க அனுமதி அதை ரத்து செய்ய தீர்மானம் இன்று கொண்டு வரப்படுகிறது. ஏ ஏனையா மதுரை மேலூர் பக்கத்தில் இருக்கிற அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் மைனிங் அதுக்குரிய பெர்மிஷன் வந்து இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். பட் இதனால் நிறைய இயற்கை வேளாண்மை எல்லாமே வந்து பாதிக்கப்படும் சொல்லிட்டு அனைத்து கட்சியினரும் வந்து ஈவன் இன் நம்ம dmk admk எல்லாரும் ப்ளஸ் நம்மளுடைய அண்ணாமலை bjp, ஏன்னா அவங்க தானே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க பெர்மிஷன், அவரே கூட ஒரு இது இப்போ லெட்ரு வந்து போட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக இப்போ வந்து டெஃபினட்டாக இந்த சட்டசபை கூடுற இந்த இதில் வந்து அந்த டங்ஸ்டன் அது என்னது மைனிங் இதை வந்து ரத்து செய்கிறாங்க. குட். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகேயுள்ள காட்டுநாயக்கன்பட்டியில் சிவனாண்டிங்கிற ஒருத்தர் வந்து பேச்சியம்மாள்ங்கிறவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு திருமணம் பண்ணுறார். அப்போ பேச்சியம்மாளுக்கு இருபது வயது. திருமணமான உடனே அவங்களும் வந்து கர்ப்பமாகறாங்க. பட் இவர் கல்யாணம் பண்ண சிவனாண்டி சில வாரங்கள்லேயே வந்து இறந்து போகிறார். பட் இவங்களும் வந்து இந்த யார் பேச்சியம்மாளும் இந்த ஒரு குழந்தைய வந்து டெலிவர் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு பெண் குழந்தை. இப்போ இந்த குழந்தைய வளர்த்தாகணுமேன்னு சொல்லிட்டு பேச்சியம்மா வந்து அதே ஊருக்கு பக்கத்தில் ஏதோ மடத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு போல், அங்கே அவங்க அக்கா வீட்டில் போய் குழந்தைய விட்டுட்டு அங்கே வந்து சிப்காட்டில் இருக்கிற அந்த தேங்காய் சிரட்டை கறி கம்பெனி அங்கே வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க. வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் நைட்டு வரப்போ சில லாரி லாரி டிரைவர் ஒருத்தர் வந்து தவறான முறையில் நடந்துக்க முயற்சிச்சனால இனிமே இப்படி இருக்கிறது நமக்கு ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு அந்த பேச்சியம்மாள் ஒரு முடிவெடுத்து அவங்க ஆணாக மாறுறாங்க. ஆண் மாதிரியே உடைகள் அணியிறாங்க, ஆண் மாதிரியே போய் ஆணுங்கிற மாதிரி முத்துன்னு பேரை மாற்றிக்கிட்டு முத்துன்னு அவங்க பேரை ஐடென்டிஃபை பண்ணி இந்த கம்பெனிகளில் வேலை பார்க்குறாங்க. அண்டு ஏன்னா அவங்களுடைய அவங்களுக்கும் பாதுகாப்பு, அவங்க குழந்தையும் வந்து அவங்க வளர்த்தாகணும்னு சொல்லிட்டு. அண்ட் ஒரு கட்டத்தில் வந்து அந்த மடத்தூர் பைபாஸ்லேயே வந்து ஒரு பரோட்டா கடையில் வந்து பரோட்டா மாஸ்டராக வேலை பார்த்து அப்படி இப்படின்னு வந்து இப்போ அவங்களுக்கு ஐம்பத்தி ஒம்பது வயதாகிறது. அவங்க பெண்ணையும் வந்து அவங்க கட்டியும் கொடுத்துட்டாங்க. But whatever it is, இப்போ அந்த ஏஜும் ஆகி இப்போ வந்து அவங்க சரியாக வேலைக்கு போக முடியல, அவங்களுக்கு பண உதவியெல்லாம் தேவைப்படுது. இப்போ எங்கே வந்து இஷ்யூ வருதுன்னா, இப்போ இந்த விதவை உதவித்தொகை அது வந்து பெண்களுக்கு வழங்கப்படும். அந்த இவங்க வந்து எல்லா ஐடி வாக்காளர் அட்டையாக இருக்கட்டும், குடும்ப அட்டையாக இருக்கட்டும், எல்லா இதுலேயுமே ஆதார் கார்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இவங்க பேர் முத்து ஐம்பத்தொம்பது வயது அப்படின்னு இருக்கு. இதனால இந்த விதவை உதவித்தொகை வந்து அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் அரசாங்கம் வந்து நான் உண்மையாலுமே பெண் தான், பேச்சியம்மாள் ஐம்பத்தொம்போதுன்னு என்னுடைய எல்லா ஐடி கார்ட்ஸ்லையும் மாற்றி கொடுத்தாங்கன்னா, அதுக்கப்புறம் அரசாங்கம் எனக்கு வந்து விதவை உதவித்தொகை கொடுத்தீங்கன்னா என் வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் உதவி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு அவங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை அரசாங்கம் தான் முடிவு பண்ணி அவங்களுக்கு ஒரு சொல்யூஷனும் கொண்டு வரணும். பட் என்னுடைய கேள்வி என்னென்னா, இங்கே அரசாங்கம் என்ன யாரையுமே என்ன ஐடி ப்ரூஃப் ஈஸியாக ஒருத்தர் போயிட்டு வந்து ஒரு ஆண் போய் நான் பெண்ணுன்னு சொல்லிட்டு வந்து ஏதாவது ஒரு நேமு ஏதாவது ஒரு அட்ரஸை கொடுத்தா நீங்கள் எல்லா ஐடி கார்டையும் கொடுத்துருவீங்களா? ஆதார் கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு எல்லாமே. அப்போ இந்த இடத்துல என்ன கான்ஃபிடென்ஷியல், என்ன ஒரு இது இருக்குது, ஒரு ஒரு செக்யூரிட்டி இல்லை, எதுவுமே இல்லை. எனிஹாவ் அந்த பேச்சியம்மாள்ங்கிற அந்த முதியவருக்கு வந்து உடனே இமிடியேட்டாக ஹெல்ப் கிடைச்சா அனைவருக்கும் சந்தோஷம். சிரியாவில் ஆட்சி கவிழ்ந்தது. சிரியாவுடைய கேபிட்டல் டமஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் நேற்று கைப்பற்றினாங்க. அதனுடைய அதிபர் பஷர் அல் அசாத் அவர் நாட்டை விட்டு ஓடி போயிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் ரஷ்யாவில் வந்து தஞ்சம் புகுந்துட்டாரு. So coming to the point, Russia ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னுலேருந்து சிரியாவில் ஐம்பத்தி மூன்று வருடங்களாக சர்வாதிகார ஆட்சி தான் போயிட்டுருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஹஃபீஸ் அல் அசாத் அவர் தான் ஆண்டுட்டு இருந்தார். அவர் இறந்த பிறகு அவருடைய பையன் இப்போ அதிபராக இருந்து ஓடி போயிருக்கிறார்ல, அவர் யார்? பஷர் அல் அசாத், அவர் ஆண்டுட்டு இருந்தார். பட் இவங்களுடைய ஆட்சி காலத்தில் நிறைய அந்த வேலையின்மை, ஊழல் மற்றும் அரசியல் சுதந்திரம் எதுவுமே இல்லாதனால கிளர்ச்சியாளர்கள் அங்கங்கே வந்து கண்டன போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. இந்த ஆட்சியும் வந்து இராணுவத்தை வச்சு, யார் நம்மளுடைய பஷர் அல் அசாத் வந்து இராணுவத்தை வச்சு இந்த கிளர்ச்சியாளர்களை தாக்கிக்கிட்டே தான் இருந்திருக்கிறார். இதனால உள்ள உள்நாட்டு போர் தொடங்கிருச்சு. இந்த உள்நாட்டு போருக்கு வந்து அந்த பக்கம் என்னதான் இராணுவம் இருந்தாலும் இந்த பக்கம் ஆயுத குழு ஒன்று இருக்கும்ல, அதனுடைய பேர் வந்து ஹயத் தஹிர் அல் சாம் அப்படிங்கிற ஆயுத குழு. அதனுடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபு முகமது அல் ஜொலானி. ஸோ இவங்க தான் கடந்த இதில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இந்த பதிமூணு வருடங்களாக ஃபைட் பண்ணி உள்நாட்டு போர் முடிஞ்சு கடைசியாக அந்த சிரியாவுடைய தலைநகரத்தை கைப்பற்றி அதிபரை ஓட விட்டுருக்குறாங்க. ம் இனியா இனிமே அந்த இடத்துல சர்வாதிகார ஆட்சி இல்லாமல் நல்ல ஆட்சி தொடர்ந்தா அனைவருக்கும் சந்தோஷம். ஒவ்வொரு முறையும் கிளர்ச்சியாளர்கள் அந்த சர்வாதிகார ஆட்சியை அடித்து அந்த கேபிட்டலை கேப்சர் பண்ணும்போது அவங்க அங்கே இருக்கிற அந்த அந்த சர்வாதிகாரியுடைய ஸ்டாச்சுலாம் இருக்கும், அதை ஒட்டச்சி தகர்த்து எறிவாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல ஈராக்கில் சதாம் ஹுசைனுடைய ஸ்டாச்சுவை அப்படி கீழே அப்படி பிடிச்சி இழுத்து தள்ளி இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கடாஃபியில் அந்த ஸ்டாச்சுல வந்து லிபியாவில் கடாஃபியுடைய தலையை அப்படி வெட்டி எடுத்து கொண்டு வந்து அந்த ஸ்டாச்சுடைய தலையை வெட்டி இப்படி ஓரமாக வச்சுருப்பாங்க.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஈஜிப்டில் வந்து யார் ஹோஸ்னி முபாரக் அவருடைய சிலையை கீழே சாய்ச்சிருப்பாங்க. இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபாதர் ஆஃப் பங்களாதேஷ்னு சொல்லுவாங்கல்ல, அவர் யார்? ஷேக் முஜிபுர் ரஹ்மான், அவருடைய சிலையை அப்படி கீழே சாய்ச்சி விட்டாங்க. அண்ட் கடைசியாக இப்போ சிரியாவில் ஹஃபீஸ் அல் அசாத் அவருடைய சிலையை நேற்று பிடிச்சி இழுச்சு கீழே தள்ளியிருக்காங்க. ஸோ நோ மோர் சர்வாதிகார ஆட்சி, ஒன்லி மக்களாட்சி, ம் ஜனநாயகம், டெமோக்ராட்டிக். எம்எம்எஸ் லீக்டு வீடியோ, இந்த டீப் ஃபேக் வீடியோவுக்கு வந்து டெஃபினட்டாக எண்டே கிடையாதுங்க. Because இப்போ நவடேஸ் வந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வேறு வந்துட்டனால மேலே மேலே இது வந்து எல்லாருக்குமே வந்து ப்ரைவேசி இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் தான் போகும். சமீபத்தில் இந்த எம்எம்எஸ் லீக் இந்த வீடியோவில் வந்து சிக்கியிருக்கிற விக்டிம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் Pragya. Pragya அவங்க வந்து இந்த இடத்துல வரலாறு முக்கியம் அப்படிங்கிற ஒரு tamil படத்தில் நடிச்சிருக்காங்க, பல படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் ஓவியாவுடைய வீடியோ கூட ரிலீஸ் ஆச்சு. பட் ஓவியா ரொம்ப போல்டான உமன், அப்படியா லாங் வீடியோ எடுத்து விட்டுருவோம், லென்த்து வீடியோ விட்டுருவோம் அப்படின்னு ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே விட்டுட்டு போயிட்டாங்க. அண்டு இதுக்கு முன்னாடி வந்து Katrina Kaif, Kajol and Priyanka Chopra and Rashmika Mandanna இவங்களுக்கெல்லாம் டீப் ஃபேக் வீடியோ வந்திருக்கு. சமீபத்தில் மாட்டிருக்கிற விக்டிம் வந்து இந்த Pragya அப்படிங்கிற ஆக்ட்ரஸ். ஹோப்ஃபுல்லி இது சைபர் வந்து who is the கல்பிரேட்னு பிடிச்சி தண்டனை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, இதனுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ட் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஓ பன்னீர்செல்வம், நம்மளுடைய முன்னாள் முதல்வர். இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த திருவண்ணாமலையில் இந்த மண் சரிவால் பாதிக்கப்பட்டு இறந்து போனாங்களா அஞ்சு பேர், அந்த குடும்பத்திற்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் நிதியுதவி தரேன்னு சொல்லிட்டு அந்த நிதியுதவி கொடுத்து அதை ஒரு நிகழ்ச்சியாக அங்கே நடத்தியிருக்கிறாங்க. அவரும் அங்கே பேசியிருக்காரு. அந்த பேச்சில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அங்கே மாநகராட்சியில் வந்து நிர்வாக சீர்கேடு நிறைய நடக்குது, பல்லாவரத்தில் வந்து குடிநீரில் சாக்கடை தண்ணி கலந்துருக்கு, அதை அங்கே குடித்தவங்க மூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க, அந்த இடத்துல வந்து நிர்வாக பொறுப்பு சீர்கெட்டு போய் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே கூட்டத்தில் இருந்த நிர்வாகிகளில் ஒருத்தன் நம்ம அந்த கவுண்டமணி செந்தில் காமெடியில் வந்து இப்போது அண்ணன் முருகேசிக்கு ஆயிரம் ரூபாய் மொய் செய்வார் அப்படிங்கிற மாதிரி, இப்போ எப்படி மண் சரிவால் பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்திற்கு ஒரு லட்சம் கொடுத்தாரோ நம்மளுடைய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், பல்லாவரத்தில் த அந்த குடி தண்ணீர் குடிச்சு இறந்து போனாங்களோ அந்த குடும்பத்துக்கும் ஒரு லட்சம் கொடுப்பாரு அப்படின்னு கத்தி சொல்லிட்டாப்புல. உடனே அங்கே இருந்த தொண்டர்கள் ஈவன் ஓ பன்னீர்செல்வம் ஐயா எல்லாருமே ஏப்பா என்னுடைய கஜானாவை காலி பண்ணாமல் விட மாட்டேயாப்பா அப்படின்னு வந்து மன வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிருக்கிறாங்க. ம் வாட்ஸ்அப் மீம், ஆ இந்த மீமில் வந்து ஒரு கணவனும் மனைவியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மனைவி வந்து கணவன் கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் அப்பா நான் ஆசைப்பட்டு என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி தந்துடுவார் அப்படின்னு மனைவி சொல்லியிருக்கிறாங்க. உடனே கணவன் மாதிரி, ஓ உங்கள் அப்பா கிட்ட அப்படி என்னெல்லாம் நீ கேட்ப அப்படின்னதுக்கு இவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஸ்டிக்கர் போட்டு லப்பர் வளையல் இதெல்லாமே நான் எங்கள் அப்பா கிட்ட கேட்பேன், அதெல்லாம் வாங்கி தருவார். உடனே கணவன் சொல்லியிருக்கிறாரு, ஆ உங்கள் அப்பா கிட்ட மட்டும் ஸ்டிக்கர் போட்டு லப்பர் வளையல், என்கிட்ட வந்து வெள்ளி கொலுசு தங்க வளையல் கேட்பேன் அப்படிங்க டப்சாக்கணங்களா.
அப்படின்னு ஃபன் பண்ணியிருக்கிறானுங்க. அதே வாட்ஸ்அப் மீம் கீழே ட்விட்டரில் ஒரு குதர்க்கமான மெசேஜை பார்த்தேன். யாரோ ஒரு குளறுபடியான ஆள் தான் யோசித்து சிந்திச்சு ஒரு ஃபிலாசபி கைண்டாக இதை எழுதியிருக்கிறார். அந்த மெசேஜில் அவர் வந்து என்ன எழுதியிருக்கிறாருன்னா, விசுவாசம், அதாவது ஹானஸ்ட்டை பற்றி பேசியிருக்கிறாப்புல மக்கள்கிட்ட. என்ன ஹானஸ்ட்டுக்குன்னா, உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த பூட்டு இருக்குல்ல லாக், இந்த பூட்டு மாதிரி விசுவாசமாக இருங்க. என்னதான் துருப்பிடிச்சு பழசானாலும் அந்த பூட்டு வந்து அதுக்குரிய சாவியை மட்டும்தான் உள்ள நுழைய விடும், இல்லை திறக்க விடும். அதாவது வந்து புது சாவியோ இல்லை வேற ஒரு சாவியோ எதையுமே வந்து அலோவே பண்ணாது, அதாவது வந்து உள்ள திறக்க விடாது அப்படிங்கிறாங்க. இதில் direct meaning, double meaning, triple meaning எல்லா மீனிங்குமே இருக்குப்பா. பட்டு ஏதாவது குளறுபடியான ஏதோ ஒருத்தர் தான் யோசித்து வாழ்க்கையில் அடிபட்டு மிதிப்பட்டு உதப்பட்டு சிந்திச்சு எழுதியிருக்கிறாரு. சமீபத்தில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தகத்தை தவெக தலைவர் vijay அவர்கள் வழங்க முன்னாள் நீதிபதி சந்துரு அவர்கள் பெற்றுக்கொண்டார். அதே மீட்டிங்கில் வந்து நம்மளுடைய விசிகாவுடைய deputy general secretary Aadhav Arjuna and இன்னும் நிறைய பேர் அட்டன் பண்ணாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசுகிறப்ப வந்து அவர் பாட்டுக்கு வந்து இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் மன்னராட்சி தான் போயிட்டுருக்கு, மக்களாட்சி இன்னும் வரலை அப்படி இப்படின்னு பேசியிருந்தாரு. அதுக்கு விசிகாவுடைய தலைவர் திருமாவளவனை எதிர்ப்பு தெரிவித்தார். அதுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு இதுக்கு நீங்கள் ரீசன் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. இன்னும் ஆனால் எந்த ஸ்டெப்ஸுமே வந்து அவர் மேலே எடுக்கலைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் எனியா நான் கம்மிங் டு அதே இதில் வந்து நம்மளுடைய vijay அவர்களும் வந்து மணிப்பூர் கலவரத்தை பற்றிலாம் பேசியிருந்தார். ஸோ இது எல்லாத்தையும் பற்றியும் அண்ணாமலை ஐயா கிட்ட கேட்டப்ப அண்ணாமலை ஐயா மொதல் அந்த ஆதவ் அர்ஜுனாவை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, ஏன்பா இப்படி இந்த லாட்ரி மோசடி பண்ணானே மார்ட்டின், அவங்களுடைய மருமக பையன் தானே இவன், அது என்ன தொள்ளாயிரம் கோடி மோசடி பண்ண இந்த குடும்பத்தை சேர்ந்த இந்த ஆதவ் அர்ஜுனா இவனெல்லாம் யாருப்பா வந்து மேடை ஏற்றி அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட சொன்னது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவை தாக்கியிருக்காரு. அடுத்து நம்ம vijay பக்கம் வந்திருக்கிறாரு. ஐயா vijay அவர்களே, முதல்ல அரசியல்ல அடிப்படை அறிவை வந்து வளர்த்து கொள்ளுங்கள். மணிப்பூர் கலவரத்தை ஏதோ சும்மா போர்டு மட்டும் மேடையில் போய் பேசிடக்கூடாது. மணிப்பூர்ல முதல் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? மெத்தீஸ் குக்கீஸுக்கு நடுவில் இருக்கிற சண்டை என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அதனுடைய வரலாறு என்னன்னு தெரியுமா? bjp ஆட்சி அதை எப்படி கண்ட்ரோலில் வச்சிட்டு இருக்குன்னு தெரியுமா? முதல் வேணா வரீங்களா, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து மணிப்பூருக்கு போவோம், அங்களுக்கு உங்க மணிப்பூர்ல உட்கார வச்சு உங்களுக்கு மணிப்பூரை பத்தி நான் லெசன் எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு vijay மேல அண்ணாமலை காட்டத்தை காமிச்சிருக்காப்புல.